நான்கு பக்கமும் திமுகவுக்கு சிக்கலா? மத்திய விசாரணை அமைப்புகளை முடக்கிவிட தயாராக இருக்கும் பாஜக, திமுக ஆட்சியின் குறைகளை பட்டியலிட காத்திருக்கும் காங்கிரஸ், அரசியல் எதிரி என முழக்கம் செய்யும் விஜய், திராவிட மாடல் அரசை வெளுக்க காத்திருக்கும் எடப்பாடி பழனிசாமி. இந்த நான்கு முனை தாக்குதலை திமுக எப்படி சமாளிக்கும்? பாஜக உள்ளே வந்துரும் என எத்தனை நாளைக்கு பயமுறுத்த முடியும்? வேறு ஏதேனும் திட்டம் இருக்கிறதா? இது பற்றி விரிவாக பார்க்கலாம் இந்த தொகுப்பில். 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி தமிழக அரசியல் களம் முன்ன எப்போதும் இல்லாத வகையில ஒரு கடுமையான நான்கு முனை தாக்குதலை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு. இப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக அரசுக்கு எதிரா எடப்பாடி பழனிசாமி உடைய அதிமுக, பாஜக உடைய மத்திய விசாரணை அமைப்புகளின் அழுத்தம், நடிகர் விஜயுடைய புதிய அரசியல் வருகை, இது மட்டும் இல்லாம கூட்டணி குழப்பங்கள், இப்படி நாலாபுறமும் நெருக்கடிகள் சூழ்ந்திருக்கு. இந்த சூழ்நிலையில திமுக இத வெறும் பாஜக பயம் காட்டி மட்டுமே சமாளிச்சிட முடியாது அப்படிங்கிறத உணர்ந்து தங்களுடைய தேர்தல் வியூகங்களை மொத்தமா மாற்றி அமைக்க தொடங்கி இருக்கிறாங்க. மத்தியில ஆளும் பாஜக அரசு தேர்தல் நெருங்கும் வேளையில அமலாக்கத்துறை மற்றும் சிபிஐ போன்ற விசாரணை அமைப்புகள் மூலமா திமுக அமைச்சர்கள் மேல பிடியை இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு கணிப்பு அரசியல் வட்டாரத்துல பலமா இருக்கு. இதுக்கு ஏத்த மாதிரி திமுக அரசு ஊழல் மற்றும் நிர்வாக தோல்வியில சிக்கி உள்ளதா பாஜகவுடைய தேசிய தலைவர்கள் இப்பவே பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க. ஆனா இத அரசியல் பழிவாங்கல் அப்படின்னு மக்கள் மத்தியில கொண்டு போறதையே திமுக தன்னுடைய தற்காப்பு அரணா வச்சிருக்குது. மத்திய அரசுடைய இந்த அழுத்தங்களை தங்களுக்கு சாதகமா பாதிக்கப்பட்டவர் பிம்பமா மாற்றி மாநில சுயாட்சி முழக்கத்தை முன்னிறுத்த திமுக திட்டமிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகம் தொடங்கி இருக்கிற நடிகர் விஜய் திமுகவை தன்னுடைய நேரடி அரசியல் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு பிரகடனம் செஞ்சிருக்கிறது இளைஞர்கள் மற்றும் முதல் தலைமுறை வாக்காளர்கள் மத்திய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கு. விஜயுடைய வரவு குறிப்பா திராவிட மாடல் வாக்குகளை பிரிக்குமா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இதுக்கு பதிலா திமுக தன்னுடைய மகளிர் உரிமை தொகை மற்றும் பொங்கல் பரிசு இந்த மாதிரி நேரடி பயன் தரும் திட்டங்களால பயனடைந்த அடித்தட்டு மக்களுடைய வாக்குகளை தக்க வைக்கிறதுல கவனம் செலுத்துது. விஜய ஒரு அரசியல் களம் தெரியாத நடிகர் அப்படின்னு வகைப்படுத்துறதை விட்டுட்டு அவருடைய கொள்கை பலவீனங்களை சுட்டி காட்டக்கூடிய நுட்பமான பிரச்சாரத்தை திமுக கையில் எடுக்க வாய்ப்பு இருக்கு.
கடந்த காலங்கள்ல திமுகவுடன் இணக்கமாக இருந்த காங்கிரஸ் கட்சி இப்போ சீட்டு ஒதுக்கீடு மற்றும் அதிகார பங்கீடு போன்ற விஷயங்கள்ல சலசலப்பை காட்டிட்டு வருது. திமுக ஆட்சியுடைய குறைகளை காங்கிரஸ் பட்டியலிட காத்திருக்கிறதா சொல்லப்படுது. தொகுதி பங்கீட்டுல பேரம் பேசுறதுக்கான ஒரு உத்தியாதான் இது பார்க்கப்படுது. இருந்தாலும் தேசிய அளவுல பாஜகவை எதிர்க்க காங்கிரஸ் திமுக கூட்டணி அவசியமானது அப்படிங்கறதால கடைசி நேரத்துல விட்டு கொடுப்புகள் மூலமா இந்த சிக்கல் தீர்க்கப்படலாம். ஆனா சின்ன கட்சிங்க வெளியேறினா அது திமுக உடைய வாக்கு வங்கியில மிகப்பெரிய ஓட்டையை ஏற்படுத்தும் அப்படிங்கறத நம்மளால மறுக்கவே முடியாது. முக்கிய எதிர்கட்சியான அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி திமுக அரசுடைய திராவிட மாடல் அப்படிங்கிறது வெறும் விளம்பரம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு மற்றும் போதைப் பொருள் நடமாட்டம் போன்ற விவகாரங்களை முன்னிறுத்தி அவர் மேற்கொள்ளக்கூடிய தாக்குதல் திமுகவுக்கு மிகப்பெரிய தலைவலியா இருக்கு. இதுக்கு பதிலடியா அதிமுகவும் பாஜகவுக்கும் இடையே நிலவக்கூடிய கூட்டணி குழப்பங்களை தோலுரிச்சி காட்டுறது மூலமா எதிர்கட்சி வாக்குகளை சிதறடிக்க திமுக திட்டமிட்டு இருக்கு. குறிப்பா எதிர்கட்சிகள் பிரிஞ்சிருந்தா அது ஆளும் கட்சிக்கு லாபம் அப்படிங்கிற ஒரு சின்ன கணக்கை சாதகமாக்கி கொள்ள திமுக காய்களை நகர்த்திட்டு வருது. கடைசியா 2026ல திமுகவுடைய வெற்றி அப்படிங்கிறது வெறும் பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒற்றை புள்ளியில மட்டும் அமையாது. அதுக்கு மாறா சுமார் 200 தொகுதிகளுக்கு மேல வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற இலக்கோட தேர்தல் வியூக அமைப்புகளுடன் இணைந்து திமுக தரைமட்ட பணிகளை தீவிரப்படுத்தி இருக்கு. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அரசு வழங்கிய நன்மைகளை பட்டியலிட்டு வீடு தேடி வரும் திராவிட மாடல் அப்படிங்கிற பிரச்சாரமே அவங்களுடைய இறுதி திட்டமா இருக்கும். இந்த 4 முனை தாக்குதலை சமாளிக்க தேர்தல் நேரத்துல புதிய அதிரடி திட்டங்களையும் கூட்டணி கணக்குகளையும் திமுக கட்டாயமா வெளியிடும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.